தமிழ்நாடு என்ற பெயர் இன்று நாம் பயன்படுத்தும் மாநிலத்தின் அதிகாரப்பூர்வ பெயராக 1956 முதல் 1969 வரையிலான காலகட்டத்தில் உருவாகி உறுதியானது. இதற்கு காரணமானவர்கள் அரசியல், இலக்கிய மற்றும் மக்கள் இயக்க தலைவர்கள் பலர். 1947 முதல் 1956 வரை இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு மாநிலங்கள் மொழி வாரியாக பிரிக்கப்படவில்லை. அப்போது இன்றைய தமிழ்நாடு மதராஸ் மாநிலம், அதாவது மெட்ராஸ் ஸ்டேட் என்று அழைக்கப்பட்டது. இதில் தமிழ் பேசும் பகுதிகளுடன் சேர்ந்து தெலுங்கு, கன்னட, மலையாள பகுதிகளும் இருந்தன. உதாரணமாக ஆந்திரா, கேரளா, கர்நாடகாவின் சில பகுதி. தமிழ்நாடு என்ற பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை முதலில் பேராசிரியர் Maraimalai Adigal அவர்களால் 1930களிலேயே முன்வைக்கப்பட்டது. அவர் தமிழ்நாட்டு அரசாங்கம் என்ற சொற்றொடரை தனது உரைகளில் பயன்படுத்தினார். Periyar ஈ. வே. ராமசாமி மதராஸ் என்ற பெயர் ஒரு ஆங்கில பெயர். அது தமிழரின் அடையாளத்தை வெளிப்படுத்தாது. எனவே தமிழ்நாடு என பெயர் வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். அண்ணா 1950களில் திராவிட முன்னேற்றக் கழகம் வழியாக மாநிலத்தின் பெயர் தமிழ்நாடு என மாற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார். 1956 நவம்பர் 1ஆம் தேதி அன்று State Reorganisation Act அமலுக்கு வந்தது. 1967ல் திமுக ஆட்சிக்கு வந்து Anna Durai முதல்வரானார். அவர் சட்டமன்றத்தில் 1968 டிசம்பர் 18ஆம் தேதி மெட்ராஸ் ஸ்டேட் என்பதை தமிழ்நாடு என மாற்றும் சட்ட மசோதாவை கொண்டு வந்தார். அந்த மசோதாவுக்கு 1969 ஜனவரி 14ஆம் தேதி இந்திய ஜனாதிபதி சான்றளித்தார். இதன் மூலம் மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் அதிகாரப்பூர்வமாக மாற்றப்பட்டது. அரசாணை எண் GO number 541 public political A department dated 18/7/2022. அதன் நினைவாக அரசு 2022 முதல் ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 18ஆம் தேதி தமிழ்நாடு தினம் என கொண்டாட முடிவு செய்தது. தமிழர்களின் நிலம் அதிகாரப்பூர்வமாக உருவான நாள், மொழிவாரி மாநில அமைப்பின் நினைவு நாள், ஒற்றுமை, பண்பாடு, வரலாற்று மரபை நினைவு கூரும் நாள். 1956 நவம்பர் 1ஆம் தேதி அன்று State Reorganisation Act அமலுக்கு வந்தது. அதனால் நவம்பர் 1ஆம் தேதி தமிழ்நாடு தினம் என்று கொண்டாடப்படுகிறது. இதைதான் விஜயும் கொண்டாடுகிறார்.